ஏன் இப்படி கொன்னட்டிட்டு பேசுற? என்ன ஆம்பளை தானே நீ?
ஏ போமுண்ட
சந்தேகமா இருக்கே. நீ போட மூணு காசு முண்டை மூஞ்சி மோரம் என்ன அடிச்சு எடுத்துட்டு அடிச்சேன் மண்டை எண்டெல்லாம் பொழந்துருவேன்.
அது சொந்தம். நீங்க பொழப்பீங்களா?
ஏன் நீங்க நல்லா பொழப்பீங்களா? பொழந்தாப்புல என்னன்னு புடுங்கி தள்ள போறியா? புடுங்கி மயிர புடுங்கி.
நீங்க பொழந்தீங்கன்னா நான் உப்பு வச்சு தின்றுவேன். அப்படியே சவஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
அட கருவ முடிச்சவனே, மூஞ்சி முகரையும் பாரு.
பொழக்கிற பயலுகடா. ஏங்க வந்து சூம்பிட்டு போங்க. அவன் சொல்றான்டி மொத்தம் அவனை பிடிச்சான்.
ஐயோ ஏ
நான் எத்தனையோ டான்ஸுக்கிட்ட நான் பேசுவேன், ஆனா பிரதீஷ் மட்டும் பேச மாட்டேன்.
ஏங்க
உன் அழகுடா, உன் அழகை பார்த்துட்டு எத்தனை பேர் டூ வீலர் நிப்பாட்டிட்டு அடிச்சு விட்றான்.
என்னது அடிச்சு விடுறாங்க?
ஆறுன்னு அடிச்சு விடுவான், கிஞ்சா கிஞ்சா.
ஆறுனா
ஆனா உன்னை கட்டின புருஷன் கொடுத்து வச்சவன் நித்த நித்த முண்டை தண்ணி எடுத்தாண்டு அழுதுகிட்டு இருப்பேன்.
ஏங்க
ஆனா அவன் எப்படியே வலது உட்காந்தே இருப்பேன் உன் புருஷன். ஏன்னா என் ஜாமி சொல்றது பழிக்கும். ரோசக்காரன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன் இருப்பேன்.
ஏன் அங்கிட்டு திரும்பி பாக்குற? எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க.
கட்டுனா இவளை கட்டணுமா, ஏ இல்லைன்னா நிக்குற படம் பார்த்துட்டு வீட்டுல படுக்கணுமா? ஏ கட்டுனா ஏ இல்லைன்னா வீட்டுல படுத்து கிடக்குமா?
கட்டுனா இவள கட்டணுடா.
ஏன் மலைய மாத்திக்கமா, அவன் கிட்ட வேலையா காட்டிக்கமா? ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த எம்கே யார்கிட்ட காட்டாத. அவனை புர்றா உர்ற ரத்த ரத்தம் ரெண்டு அர்றா. என்ன முண்டை நீர் கசி வந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வர்ற. உன் உடம்புக்கு ஒண்ணுக்கு இருந்துட்டாலும் செவர் இருந்துச்சிடும். பாட்டை மறந்துட்டானடா.
கட்டுனா
உன் சிரிப்புலதான் கடைசி வரைக்கும் ஒத்த விட்டு நாய் மோந்து பார்த்துட்டு மாதிரி நான் போக வேண்டியதேன்.
என்னது என்னது? ஏ என்னையா சொல்ற?
அவன் நினைக்கிறேன் அன்னை எப்பயாவது கட்டி பிடிக்கும்னு. உனக்கு 60 வயசானாலும் நான் அவங்க மாட்டான். புருஷன் வெட்டுறாங்கல்ல, ஆள் போட்டுறாங்க மல்லாங்கணரில். நீங்க எனக்கு சித்தி மக வேணும்.
சரிங்க சித்தப்பா.
ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த குள்ளூர் சந்த இளைஞர்கிட்ட கிரிஜா கிரிஜாவா காட்டாத.
இத பார்த்தா
என் தம்பி ஒரே நீர்மலாடிதான். எனக்கு குடம் உடைச்சிட்டு என்னை எரிச்சு விட்டு போறான். குடிச்சு மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் கருப்பசாமி ஏத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன். போடு இந்த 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 இந்த.
என்னண்ணே?
கருப்புசாமி சொல்லுங்க ப்ரோ.
வரி தெரியல ப்ரோ.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் கருப்புசாமியை ஏத்துக்கம்மா.
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் கருப்பு சாமியவை ஏத்துக்கம்மா.
எம்ம டக்கனம்மா உள்ளூர் சந்த மேடையில பேசுன என்ன ஆயிரம் தும்மிட்ட நாடகம் நக்குன மாதிரி இருக்கும். எம்ம டக்கனம்மா உள்ளூர் சந்த மேடையில பேசுன என்ன எங்க அப்பங்கிட்ட தெண்ட கட்டத்தானே வேணுமம்மா. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத ஆட்டாத கமான ஒரு படி ஆட்டாத.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே. மண்டி ஓட்டு என்னண்ணே பண்ற?
ஏய் கவட்டில் அமிர்தாஞ்சி தேய்ச்சிருக்கல, எப்படி வாடகை எடுத்தேன் பார்த்தேன் ப்ரோ.
மண்டைய கூட எதுல விடுற?
கவட்டு அமிர்தாஞ்சி பயலு கேட்டான். இஞ்சிரங்க இஞ்சிரங்கா பாட்டு தானே நொப்பம்.
அப்படியாண்ணே?
இஞ்சிரங்க இஞ்சிரங்கா தம்பி என்னை மண்ணனை கொண்டு எரிஞ்சு
ஏனே இந்த நடம் இல்லையா?
அந்த பாட்டுக்கு தின்னுக்கு தின்னுக்குன்னு அதே அடி அடிச்சு என்னை உரிச்சு பேசாம எதிரில் கல்ல விட்டு எரியுறியா? சரி கேட்ட சந்தோஷங்க எப்ப வருவா இவன் அரைச்சனா இங்க இருக்க கூடாதான்.
ஆத்தி
இந்த புது படம் சில பைசன் அது பாட்டு என்ன பாட்டு?
பைசன் தெரியல.
போ முண்டை நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போ. பைசன் ஒரு பாட்டு வந்துடா பாடுறா.
அந்த பாட்டு தானே? தெரியாதுண்ணே.
பைசன் பாட்டு சொல்லுங்க ப்ரோ. அடி மஞ்சானத்தே
அண்ணே அதுக்கு கர்ணன் படம்.
தே புழுத்தே தே கொளுத்தே பேப்புழுதே அடி.